செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 ஜூன் 28 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பை பார்ப்போம். பாகிஸ்தான் எல்லையோர குஜராத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடிக்கிறது. இது வலுவாக குஜராத் கரையோரம், மகாராஷ்டிர கரையோரம், கோவா, வடக்கு கர்நாடகாவிலே வலுவாக காற்றை குவிக்கிறது, ஏற்றுகிறது. இதனால குஜராத், மகாராஷ்டிராவிலே கடுங்காற்று இருக்கிறது. கரையோரத்திலேயே 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று வீசுகிறது. குஜராத் தரைப்பகுதிகளிலேயே 45லிருந்து 55 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று இருக்கு ஒட்டுமொத்த குஜராத்தில். ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா கடலோரம், கோவா, கர்நாடகாவின் வடக்கு கரையோரத்திலையும் வலுவான காற்று வந்து கரையோரத்தை மோதுகிறது. கடல் அரிப்பும் கடல் சீற்றமும் கடுமையாக இருக்கிறது அரபிக்கடலில். கேரள கடலோரம் கூட பெரிதாக இல்லை. கடல் ஓரத்தில் வலுவான காற்று இல்லாத லட்சத்தீவிலேருந்து வடக்கே போக போக அதிக காற்று. குமரி கடலை பொறுத்த வரைக்கும் குமரி கடல் மன்னார் வளைகுடாவிலே மாலையில் வலுவான காற்று இருக்கு, 45 கிலோமீட்டர் வேக காற்று. தமிழ்நாட்டின் கரையோரத்தில் பெரிதாக காற்று இல்லை. மாலை காற்று குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் இருக்கு. இரவு நேரத்தில் தரை வழி பயணிக்கக்கூடிய மேற்கு திசை காற்று இரவு நேரத்தில் குமரிமுனை சுற்றி மன்னார் வளைகுடா, ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடி இடைப்பட்ட பகுதி வழியாக கோடியக்கரை முனையை தொட்டுக்கொண்டு வடகடலோரம் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று இரவு நேரத்தில் மட்டும் வலுவாக இருக்கும். ஆக மீன்பிடித்தலுக்கு இரவு நேரத்தில் அச்சுறுத்தும் காற்று இருக்கு. மன்னார் வளைகுடா, பாக்ஜலசந்தி, குமரிமுனை, தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் இரவு நேர காற்று, கடற்காற்று, கடற்கரை ஓரமாக வடக்கு நோக்கி பயணிக்கும் காற்று இருக்கு. இது பொழுது விடிந்ததும் கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் குறையும். பகலில் தரை வழி போகும். தரை வழி போகிறதுக்கு காரணம் தரையில் வெப்பம் இருந்ததும் தரை வழி போகும். இரவு தரை குளிர்ந்திருக்கும் என்பதனால சுற்றி கொண்டு போகும். இது ஒட்டுமொத்த வங்கக்கடலின் ஆழ்கடல் பகுதிகளில் வலுவான காற்றாக வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இருக்கும்.
தமிழ்நாட்டின் கரையோரத்துலேயும் கேரளா கடலோரத்தில் மட்டும்தாங்க கொஞ்சம் காற்றோட வேகம் குறைவாக இருக்குது. ஆனால் அச்சுறுத்தல் காற்று இருக்குது. எடை குறைந்த படகுக்கு அச்சுறுத்தல் காற்று இருக்குது. ஆனால் எடை மிகுந்த படகுகளுக்கு, விசை படகுகளுக்கு கண்டிப்பாக ஒரு அவ்வப்பொழுது அச்சுறுத்தல் காற்று, இரவு நேர கடற்பகுதி, இரவு நேரத்தில் கடற்பகுதியில் வலுவான காற்று, மாலை நேரத்திலிருந்து வலுப்பெறும் காற்று இருக்குது. ஆக ஆனால் தடை விதிக்கக்கூடிய அளவில் மன்னார் வளைகுடாவில் இருக்குது, இலங்கை சுற்றுவட்டத்தில் இருக்குது. இதை விட கூடுதலாக வங்கக்கடலோட மத்திய பகுதி, மியான்மர் கரையோர பகுதி, அந்தமான் வடக்கு கடலோர பகுதி, ஒட்டு மொத்தமாக வடக்கு அரபிக்கடல் பகுதி, குஜராத், மகாராஷ்டிரா பகுதியெல்லாம், லட்சத்தீவு வடக்கே உள்ள பகுதியெல்லாம் கடுங்காற்று இருக்கிறது. இது தொடர்ந்து எல்லா நாளும் இருந்துகிட்டேங்க தான் இருக்கும். இந்த பகுதியில் பாகிஸ்தான் எல்லையோரம் குஜராத்து மற்றும் வங்கதேச எல்லையோரம் மேற்கு வங்கம், ஒடிசா பகுதிகளெல்லாம் தொடர்ந்து காற்று அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கும். மன்னார் வளைகுடாவிலே மாலை இரவிலே இந்த அச்சுறுத்தல் காற்று இருக்கும். அதிகாலைக்கு பிறகு காலையில் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். மாலை இரவிலே இந்த அச்சுறுத்தல் காற்று மன்னார் வளைகுடா தமிழ்நாட்டின் கரையோரத்தில் பயணித்து கொண்டே இருக்கும். இந்த குஜராத் மகாராஷ்டிரா கரையோரம் இருக்கக்கூடிய காற்றுக்கு முடிவு இல்லைங்க, தொடர்ந்து தடை தான். தென்மேற்கு பருவமழை காலம் என்பதனால் அங்கே தான் காற்று குவிதல் அதிகமாக இருக்குது. அதே போல் வடக்கு வங்கக்கடற்பகுதியிலையும் அச்சுறுத்தல் காற்று அந்தமான் கடற்பகுதியிலையும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டின் கரையோரத்தில் மட்டும் எடை குறைந்த படகுக்கு சவால் நிறைந்த காற்று தினசரி இருக்குது. விசைப்படகுகளுக்கு அச்சுறுத்தல் காற்று இரவு நேரம் மாலை நேரத்தில் இருக்குது. இதை கவனத்தில் கொண்டு நீங்கள் கடல் தொழில் செய்யணும். அச்சுறுத்தல் காற்று அவ்வப்பொழுது விட்டு விட்டு வீசும் என்பதை நினைவில் கொண்டு கடல் தொழில் செய்யணும். வேறு எதுவும் பெருசாக இல்லை, ஆனால் எல்லா நாளுமே இருக்குது. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கும் சாரல் மழை. இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக பொழிந்தது. இன்றைக்கும் இருக்கிறது. இன்றைக்கு மதியம், அதாவது தலைமன்னார் தொடங்கி ஹம்மந்தோட்டா வரைக்கும் உள்ள இலங்கையோட மேற்கு பகுதி, தென்மேற்கு பகுதி, தெற்கு பகுதி உள்ளே பார்த்தீங்கன்னா, அதாவது கண்டி, ஆலுவா மற்றும் ரத்னபுரா, டேனியா போன்ற பகுதிகள், காலி, கோட்டை, கொழும்பு, புத்தளம் போன்ற பகுதிகளுக்கும் சாரல் மழை இருக்குது. கோட்டையிலிருந்து கண்டி வரைக்கும் நல்ல மழையே தெரிகிறது இன்றைக்கு மதியத்தில். இது மாலையில் என்ன செய்யணும்னா கொஞ்சம் கடலோரம் போய் கிழக்கு கடலோரம் வரைக்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கலாம். வெப்பசலன மழைப்பொழிவாக, அதாவது மதியம் 2:30 மணிக்கு மேலே தொடங்கும் மழை மாலையில் ஒரு 4:30-5 மணிக்கு அம்பாறை மற்றும் திரிகோணமலை வரைக்கும் கூட ஒட்டுமொத்த இலங்கைக்கே இன்றைக்கு மழை தெரியுதுங்க. முதல்ல கடலோரம் மேற்கு கடலோரம் தொடங்கும், கொழும்பு, காலி, கோட்டை, புத்தளம் பகுதிகளில். பிறகு அந்த மழைப்பொழிவு அப்படியே உள்ளே போய் அனுராதபுரம், கண்டி, ஹம்பந்தோட்ட பகுதி, இறுதியில் அம்பாறை, திருகோணமலை இடைப்பட்ட பகுதியில் போய் கல்முனை, அம்பாறை இந்த சுற்றுவட்டார பகுதியில் கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மறுபடியும் இரவுல தீவிரம் குறைஞ்சிரும். மீண்டும் நாளை மதியம் மழைப்பொழிவு தொடங்கும் 29ஆம் தேதி. அதே போல தான் கடலோ மேற்கு கரையோரம் தொடங்கி கிழக்கு கரையோரம் வரைக்கும் மழை, இரவு வந்தால் ஓய்ந்துவிடும். அப்படி 30ஆம் தேதியும் மேற்கு கரை தொடங்கி கிழக்கு கரையோரம் வரைக்கும். ஆனால் இன்று இருக்கும் தீவிரம் நாளை இருக்காது, நாளை இருக்கும் தீவிரம் மறுதினம் இருக்காது. ஆக இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு தீவிர மழைப்பொழிவு இலங்கையில் பரவலாக தெரியுது, ஒதுக்குதலுடன் தான். இன்றைக்கு 28ஆம் தேதி, 28ஆம் தேதியை விட நாளை அது பாதியாக குறைந்துடும். 30ஆம் தேதி அதை விட பாதியாக குறைஞ்சிரும். மீண்டும் அடுத்த மழைனா அது இலங்கையினோட கொழும்பு, காலி பகுதிகளில் மட்டுமே மழை இருந்து கொண்டே இருக்கும் 1ஆம் தேதி 2ஆம் தேதி வரைக்கும். பிறகு 3ஆம் தேதியிலிருந்து மீண்டும் இலங்கையில் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். இலங்கையில் அதாவது மேற்கு கரை தொடங்கி கிழக்கு கரை வரைக்கும் உள்ளே மலைப்பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பகுதிகளில் சாரல் இருந்து கொண்டே இருக்கும். தீவிரமான தென்மேற்கு பருவமழை பெய்யும் பொழுது உள்ளே போய் பெய்யும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், இலங்கையில் எப்பொழுதுமே இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் மட்டும்தான் மழை பெஞ்சிருக்கு. வடக்கு பகுதியெல்லாம் காற்று பகுதியாக இருந்திருக்கு, காற்று மட்டுமே இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு நம்ம என்ன சொன்னோம், காற்றோட வேகம் குறைந்திருக்கும், இலங்கையில் பரவலான மழைப்பொழிவு இருக்கும் அவ்வப்பொழுது என்று சொன்னோம். அறவே இல்லாமல் இருக்காது, மழை இருக்குன்னு சொன்னோம். அதே போல் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கு. இன்றைக்கு மழைப்பொழிவு கொஞ்சம் பரவலாக கொடுக்கும். நாளை கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் நாளையும் மழை இருக்குது. அடுத்தது 2ஆம் தேதி 3ஆம் தேதியிலேருந்து தீவிரம் அடையுதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தமிழ்நாடு போல தான் இங்கேயும் 4, 5, 6, 7, 8 நல்ல மழைப்பொழிவை இலங்கைக்கு பரவலாக தெரியுது. இப்படி தென்மேற்கு பருவமழை இந்த மாதம் ஜூனை விட ஜூலையில் நல்ல வலுத்த மழை இருக்குது இலங்கைக்கு. ஜூலை விட ஆகஸ்ட்டுக்கு நல்ல வலுத்த மழை இருக்குது. ஆகஸ்ட்டை விட செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போலவே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து. அக்டோபர் 18 தான் வடகிழக்கு பருவமழை. ஆனால் செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து அக்டோபர் 2வது வாரம் வரைக்கும் 2 மாதத்துக்கு, ஒரு மாதத்துக்கு, சாரி, செப்டம்பர் 2வது வாரத்திலிருந்து அக்டோபர் 2வது வாரம் வரைக்கும் இறுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது சராசரிக்கு கூடுதல் என்ற அளவை கொண்டு வந்து நிறுத்தும். இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.